வணக்கம் மக்களே, நம்ம கள்ளக்குறிச்சியுடைய புதிய பேருந்து நிலையத்துடைய இடம் தாங்க. இப்போ தான் சற்று நேரத்துக்கு முன்னால் கனமழை வந்து வெளுத்து கட்டந்து நம்ம கள்ளக்குறிச்சி பகுதியில். பஞ்சு இந்த பருத்தி நம்ம போடுறோம் இல்லைங்களா, அந்த பருத்தி குடோனுக்கு வந்ததுன்னா நம்மளுடைய கொல்லையில் விவசாய இடத்துல பருத்தி போட்டிருந்தோம். அந்த பஞ்சு தான் ஏற்றிட்டு வந்து இந்த கம்மலில் இறக்கியிருக்கோம். சரியான மழை வெளுத்து வாங்கிடுச்சு. நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் இந்த பஞ்சு குடோனுக்கு வந்திருக்கீங்க நான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு அப் அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் மில்லும் ஒன்று பெருசாக இருக்குங்க. நம்ம கள்ளக்குறிச்சியுடைய பேருந்து நிலையத்துக்கு அருகிலே தாங்க இது அமைந்திருக்கு. இந்த கள்ளக்குறிச்சியுடைய பேருந்து நிலையம் ஏமப்பேர் லொக்கேஷனில் அமைந்திருக்கா, தச்சூர் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கா, நிறையா பேர்த்துக்கு டவுட்டாக இருக்குது. அந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஏமப்பேர்கிட்ட தான் அமைஞ்சிருக்கு. நிறையா பேர் நீங்கள் நம்ம சேலத்தில் இருந்து வரவங்க தச்சூர் பக்கத்துலேயே ரோடு இருக்கும், அதெல்லாம் வரலாம். உளுந்தூர்பேட்டை இப்படிருந்து வரவங்க இந்த வழியில் வரலாம். ரெண்டு வழி இருக்குது.